உரிய அமைச்சர் அவர்களுக்கும் ஏனைய பெரியவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்போ எல்லாரும் சொன்ன மாதிரி பிரித்து பிரித்து சொல்ல விரும்பல. பிறந்த குழந்தை முதல் முதியவர்கள் வரை மக்களின் ஒவ்வொரு கட்டத்தையும் கருத்தில் கொண்டு அவர்களின் தேவைகளை கண்டறிந்து அதை பல்வேறு திட்டங்களின் மூலம் சிறப்புற செயல்படுத்தி கொண்டிருக்கும் நமது தளபதி அவர்களின் ஆட்சி இருக்கிற வரையில, அதே போல நகராட்சியை பொறுத்த மட்டில் நமது அமைச்சர் இதுவரை யாரும் எட்டாத சாதனையாக அவர் முதல் கூட்டத்தில், நான் கலந்துக்கிட்ட முதல் கூட்டத்தில் அவர் கொடுத்த வாக்குறுதி வந்து இம்மி அளவும் பிசகாம எல்லா இடத்துக்கும் சாலைகள், அதே போல் டிரைனேஜ், எல்லா இடத்துக்கும் டிரைனேஜ், அதே போல் தெருவிளக்கு, அதில் எது குறை இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன வாக்குறுதி வந்து சிறிதும் பிசகாமல். இப்போ ஆத்தூரை எடுத்துக்கிட்டிங்கன்னா 40 ஆண்டு 50 ஆண்டா ரோடு சாலை வசதி இல்லாத இடத்துக்கெல்லாம் இப்போ சாலைகள் போடப்பட்டிருக்கு. அதே போல் தெருவிளக்கு எல்லாமே எல்இடியாக மாற்றப்பட்டிருக்கு. தெருவிளக்கு இல்லாத பகுதிகளுக்கு தெருவிளக்கு அமைத்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ இவர் வந்து நமக்கு ஒரு அமைச்சராக கிடைச்சது, சேலம் பொறுப்பு அமைச்சராக கிடைச்சது நமக்கு ஒரு பெரிய கொடுப்பனைன்னு நான் சொல்லுவேன். அதே போல் இப்போது ஆட்டுப்பண்ணைக்கு போகிற தண்ணி ஒரு 2 TMC தண்ணி கேட்டிருக்கோம். அது வந்துச்சுன்னா ஆத்தூரில் வந்து இந்த தண்ணி பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அதுக்கான ஏற்பாடும் நடந்துகிட்ருக்கு. ஸோ நான் வரப்போகிற தேர்தலில் வந்து நமக்கு சாதனை கட்டாயமாக சாதனை, அது ஜெயிக்க தான் போகிறோம் அப்படிங்கிற ஒரு உறுதியான நம்பிக்கையோட வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.